ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா நீதிமொழிகள் புத்தகம் 13ஆம் அதிகாரம் 15வது வசனம். அதனுடைய முதற் பகுதி, நற்புத்தி தயையை உண்டாக்கும். பாருங்க, நற்புத்தி, நல்ல புத்தி தயையை உண்டாக்குமா. ஆண்டவருடைய கண்களில் நமக்கு இரக்கத்தை, ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் நல்ல புத்தி. நல்ல புத்தியோடு நாம் செயல்படுவோமானால் ஆண்டவருடைய இரக்கம் மாத்திரமல்ல, மனுஷருடைய இரக்கமும் நமக்கு உண்டாகும். மாறாக கெட்ட புத்தி, ஆமென், மற்றவர்களுக்கு நாம் தீமை செய்கிற அப்படிப்பட்ட செய்கைகள் புத்தி இருக்குமானால் அது நமக்கு தீமையை வருவிக்கும். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் அப்ப நல்ல சிந்தனைகளை, நல்ல புத்தியை, நல்ல செய்கைகளை, செயல்பாடுகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய், நமக்கு பிரயோஜனமாய், குடும்பத்துக்கு, மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய், ஆசீர்வாதமாய் நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளை, செயல்பாடுகளை, ஆமென், நாம் வளர்த்து கொள்ளும் போது மனுஷர் கண்களிலும் நமக்கு தயை உண்டாகும். ஆண்டவரும் நமக்கு இரக்கம் பாராட்டுவார், நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இயேசு நல்ல மேய்ப்பர் என்றும் உன்னை காப்பார். இயேசு நல்ல மேய்ப்பர் என்றும் உன்னை காப்பார். உனக்கு ஒன்றும் குறைகள் இல்லை உலகிலே, உனக்கு ஒன்றும் குறைகள் இல்லை உலகிலே. ஆண்டவரே, இதை கேட்கிற ஒவ்வொரு மக்களோடு நீங்க பேசுங்கப்பா. நற்புத்தி தயையை உண்டாக்கும் என்று நாங்கள் வாசிக்கிறோம். நல்ல சிந்தனைகளை, செயல்பாடுகளை, நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள ஆண்டவரே, தங்களுக்கு பிரயோஜனமாய், குடும்பத்தாருக்கு, மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் இருக்க ஒவ்வொரு மக்களோடு பேசுங்க, அவங்கள ஆசீர்வதிங்க, உணர்த்துங்க, கிரியை செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.